சங்கீத புஸ்தகம் ஐம்பத்தி எட்டாம் சங்கீதம் தான் கெட்டு போகாதபடிக்கு அல் தஷ்கேத் என்னும் வாத்தியத்தில் வாசிக்க தாவீது பாடி ராகத் தலைவனுக்கு ஒப்புவித்த மெக்தாம் என்னும் சங்கீதம் மௌனமாய் இருக்கிறவர்களே நீங்கள் மெய்யாய் நீதியை பேசுவீர்களோ மனுபுத்திரரே நியாயமாய் தீர்ப்பு செய்வீர்களோ மனதார நியாயக்கேடு செய்கிறீர்கள் பூமியிலே உங்கள் கைகளின் கொடுமையை நிறுத்து கொடுக்கிறீர்கள் துன்மார்க்கர் கர்ப்பத்தில் உற்பவித்தது முதல் பேதலிக்கிறார்கள் தாயின் வயிற்றில் இருந்து பிறந்தது முதல் பொய் சொல்லி வழித்தப்பி போகிறார்கள் சர்பத்தின் விஷத்துக்கு ஒப்பான விஷம் அவர்களில் இருக்கிறது பாம்பாட்டிகள் வினோதமாய் ஊதினாலும் அவர்கள் ஊதும் சத்தத்திற்கு செவி கூடாதபடிக்கு தன் காதை அடைக்கிற செவிட்டு வீரியனை போல் இருக்கிறார்கள் தேவனே அவர்கள் வாயிலுள்ள பற்களை தகர்த்து போடும் கர்த்தாவே பால சிங்கங்களின் கடவாய் பற்களை நொறுக்கி போடும் கடந்தோடுகிற தண்ணீரை போல் அவர்கள் கழிந்து போகட்டும் அவன் தன் அம்புகளை தொடுக்கும்போது அவைகள் சின்ன பின்னமாய் போக கடவது கரைந்து போகிற நத்தையைப் போல் ஒடிந்து போவார்களாக ஸ்திரீயின் முதிரா பிண்டத்தைப் போல் சூரியனை காணாதிருப்பார்களாக முள் நெருப்பினால் உங்கள் பானைகளில் சூடேறும் முன்னே பச்சையானதையும் எரிந்து போனதையும் அவர் சுழல் காட்டினால் அடித்து கொண்டு போவார் வழி வாங்குதலை நீதிமான் காணும்போது போது மகிழ்வான் அவன் தன் பாதங்களை துன்மார்கனுடைய ரத்தத்திலே கழுவுவான் அப்பொழுது மெய்யாய் நீதிமானுக்கு பலன் உண்டென்றும் மெய்யாய் பூமியிலே நியாயம் செய்கிற தேவன் உண்டென்றும் மனுஷன் சொல்லுவான்